வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது கயல்விழி. தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக ஆட்சிக்குழு உறுப்பினர்களை தரக்குறைவாக பேசி தாக்க முயற்சித்த சம்பவம் குறித்து தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி தஞ்சையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக ஆட்சிக்குழு உறுப்பினர்களை முனைவர் வி. அரசு, முனைவர் சி. அமுதா இருவரும் சிண்டிகேட் கூட்டத்தில் பங்கேற்று தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக பணி நியமன முறைகேடு குறித்து பேசிய தொடர்பாக கூட்டம் முடிந்து இருவரும் வெளியே வரும் பொழுது தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழக பணியாற்றி இரு பேராசிரியர்கள் அரசையும் அமுதாவையும் தரக்குறைவாக பேசி தாக்க முயற்சித்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இச்சம்பவம் தொடர்பாக தஞ்சாவூர் அனைத்து கட்சிகள் மற்றும் இயக்கங்கள் சார்பில் கண்டனத்தை தெரிவித்துள்ளன.
ஆட்சிக்குழு உறுப்பினர்களை தரக்குறைவாக பேசிய, தாக்குதல் நடத்த முற்பட்ட, சம்பவத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
ஆர்ப்பாட்டத்தில் தமிழ் தேச மக்கள் முன்னணி செயலாளர் ஆலம்கான், இடதுசாரி பொதுமேடை ஒருங்கிணைப்பாளர் துரை மதிவாணன், மக்கள் கலை இலக்கிய கழகத்தின் மாநில இணைச் செயலாளர் ராவணன், தஞ்சை நெஞ்சை கலைக்குழு சாம்பவான், விடுதலை தமிழ் புலிகள் கட்சி மாவட்ட செயலாளர் ஆர்.ஏ. முகிலன், ஓய்வு பெற்ற பேராசிரியர் முருகேசன் கார்த்திகேயன், பல்வேறு இயக்க நிர்வாகிகள் தேவா, கே. ராஜன், பொறியாளர் கென்னடி, அபுசாலி, சுப்ரயான், இம்தியாஸ் அகமது, விசிறி சாமி முருகேசன், சுவாமிநாதன், லெட்சுமணன், தமிழ்நாடு கிராமிய கலைஞர்கள் நடன நையாண்டி மேள சங்க பொதுச் செயலாளர் ராஜேந்திரன், ராஜன் ஆகியோர் பங்கேற்றனர். G3 செய்திகளுக்காக மாநில செய்தி பிரிவிலிருந்து மா. மதிவதனன்.